இயேசுவின் இரத்தம் ஜெயம். இன்று நம் அன்னையாம் திருச்சபையானது புனித வின்சென்ட் தே பவுலின் விழாவினை சிறப்பிக்கின்றது. வின்சென்ட் தே பவுல் சிறுவனாக இருந்தபோது குடும்பத்தில் நிலவிய வறுமையின் காரணமாக படிக்க முடியாமல் ஆடு மாடு ஆடு மாடுகளை மேய்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்படி இருந்தாலும் அவர் தன்னுடைய பெற்றோரின் கஷ்டத்தை உணர்ந்து ஆடு மாடுகளை மேய்த்து வந்தார். ஒரு சமயம் வின்சென்ட் தே பவுலின் ஊரில் வாழ்ந்த கோமத் என்ற நீதிபதி அவரிடம் இருந்த ஞானத்தையும் பக்தி கூர்மையையும் பார்க்க நேர்ந்தது. உடனே அந்த நீதிபதி வின்சென்ட் தே பவுலின் தந்தையை சந்தித்து அவரிடம், உம்முடைய பையன் ஆடு மாடுகளை மேய்க்க வேண்டியவன் அல்ல, அவன் பள்ளிக்கு சென்று படிக்க வேண்டியவன். தயவு செய்து எப்படியாவது அவனை படிக்க வையுங்கள். இல்லையென்றால் ஒரு மிக சிறந்த அறிவாளியை நீங்கள் இழக்க நேரிடும் என்று புத்திமதி சொல்லிவிட்டு சென்றார். உடனே வின்சென்ட் தே பவுலின் தந்தை தன்னிடமிருந்த ஆடு மாடுகளை விட்டு அவரை பள்ளியில் படிக்க வைத்தார். வின்சென்ட் தே பவுல் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நான்காம் நாள் பிரான்ஸ் நாட்டில் உள்ள காஸ்கானி என்னும் ஊரில் பிறந்தார். இவருக்கு நான்கு சகோதரர்களும் இரண்டு சகோதரிகளும் இருந்தனர். வின்சென்ட் தே பவுலின் வீட்டில் கடுமையான வறுமை நிலவியது. இத்தகைய வறுமையான சூழ்நிலையில் வின்சென்ட் தே பவுலால் படிக்க முடியவில்லை. எனவே அவர் வீட்டில் இருந்த ஆடு மாடுகளை மேய்த்து குடும்பத்தாரின் கஷ்டத்தை போக்க ஓரளவு வழி செய்தார். அப்போதுதான் அவர் கோமத் என்ற நீதிபதியின் அறிவுறுத்தலின் பேரில் படிக்க அனுப்பப்பட்டார். வின்சென்ட் தே பவுலிடம் இருந்த ஞானமும் அறிவும் அவரை மிக சிறந்த படிப்பாளியாக மாற்றியது. இந்த சமயத்தில் அவருக்கு பெரில் என்பவரின் நட்பு கிடைத்தது. அவர்தான் வின்சென்ட் தே பவுலை குருவாக படிக்க சொன்னார். அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் வின்சென்ட் தே பவுல் குருவாக படித்து ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டு, அதாவது தன்னுடைய பத்தொன்பதாம் வயதில் குருவாக மாறினார். குருவாக மாறிய பிறகு வின்சென்ட் தே பவுல் பாரிஸ் நகருக்கு மிக அண்மையில் இருந்த கிளிசி என்னும் ஒரு கிராம பங்கில் பங்கு குருவாக நியமிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு சரியான பொருளாதார வசதி கிடைக்காததால் நிறையவே கஷ்டப்பட்டார். அப்போதுதான் டிகோண்டி என்று செல்வ சீமாட்டி தன்னுடைய கணவருடன் சேர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு மத்தியில் பணி செய்ய முன்வருவோருக்கு நாங்கள் உதவ தயாராக இருக்கின்றோம் என்ற ஒரு அறிவிப்பை விடுத்தார். அந்த அறிவிப்பை கேட்ட வின்சென்ட் தே பவுல் ஏழை எளிய மக்களுக்கு மத்தியில் பணி செய்ய தான் முன்வருவதாக வாக்கு கொடுத்தார். உடனே அந்த செல்வ சீமாட்டி தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் வின்சென்ட் தே பவுலின் பெயருக்கு மாற்றி எழுதினார். இந்த நாள் அவருடைய பொருளாதார கஷ்டம் சற்று குறைந்தது.
ஒரு சமயம் அந்த செல்வ சீமாட்டியிடம் கடன் பெற்றிருந்த ஒருவரிடம் பணத்தை வசூலிப்பதற்காக அவர் கப்பலில் சென்றபோது துருக்கி நாட்டை சேர்ந்த கடற்கொள்ளையர்கள் அவரை கடத்தி சென்று டூனிஸ் நகரில் இருந்த ஒரு முகமதியரிடம் அடிமையாக விற்றார். அவர் வின்சென்ட் தே பவுலை வேறு நபரிடம் விற்றார். அவரோ வின்சென்ட் தே பவுலை ஒரு கிறிஸ்தவரிடம் விலைக்கு விற்றார். அந்த கிறிஸ்தவரோ ஆன்மீக காரியங்களில் அதிக நாட்டமில்லாது இருந்தார். ஆனால் அவருடைய மனைவியோ கடவுள் மீது அதிக நம்பிக்கை கொண்டு வாழ்ந்து வந்தார். அந்த பெண்மணியிடத்தில் வின்சென்ட் தே பவுல் திருப்பாடல்களையும் வேறு சில கிறிஸ்தவ பாடல்களையும் பாடி காட்டினார். இது அவருக்கு பிடித்து போக அவர் அவருடைய கணவரிடம் வின்சென்ட் தே பவுலுக்காக பரிந்து பேச அம்மனிதர் வின்சென்ட் தே பவுலை விடுதலை செய்து அனுப்பினார். வின்சென்ட் தே பவுல் அங்கிருந்து வெளியேறி நான்காம் ஹென்றி என்ற மன்னரிடம் தஞ்சமடைந்தார். அங்கு சிறிது காலம் ஆன்ம ஆலோசகராக இருந்துவிட்டு பின்னர் பாரிஸ் நகருக்கு திரும்பி வந்தார். பாரிஸ் நகருக்கு திரும்பி வந்த பிறகு வின்சென்ட் தே பவுல் பற்பல பணிகளை செய்ய தொடங்கினார். அனாதைகள், கைவிடப்பட்ட முதியவர்கள் போன்றோரை பராமரிப்பதற்காக அனாதை இல்லங்களை தொடங்கினார். அதோடு மட்டுமல்லாமல் நோயாளிகளை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் சொன்னார். ஒப்புரவு அருள் சாதனங்களை வழங்கி மக்களை ஆன்மீக பாதையில் வழிநடத்தி சென்றார். அவர் ஒவ்வொரு நாள் இரவு வேளையிலும் பாரிஸ் நகரை சுற்றி பார்க்க செல்வார். அப்போது பாதையோரங்களில் கிடைக்கும் அனாதை குழந்தைகளை தூக்கி வந்து அவர்களை தன்னுடைய அனாதை இல்லங்களில் சேர்த்து பராமரித்து வந்தார். ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஒரு நாள் வின்சென்ட் தே பவுல் தான் செய்து வரும் பணிகளை தனி ஒரு மனிதராக செய்ய முடியாது என்பதை உணர்ந்து மூன்று பேர் கொண்ட சபையை ஏற்படுத்தி அதற்கு நற்செய்தி அறிவிப்பு சபை என்று பெயரிட்டார். பின்னர் அந்த சபையின் வழியாக பல்வேறு பணிகளை செய்ய தொடங்கினார். இதற்கிடையில் தூய பிரான்சிஸ் சலேசியாரின் நட்பு கிடைத்தது. அந்த நட்பு மிகவும் ஆழமாக வளர்ந்தது. எந்த அளவுக்கு என்றால், பிரான்சிஸ் சவேரியாரின் இறப்புக்கு பிறகு அவர் நடத்தி வந்த சிஸ்டர்ஸ் ஆஃப் விசிட்டேஷன் என்ற சபையை இவர்தான் தலைமையேற்று நடத்தும் நிலை ஏற்பட்டது. அதன் பிறகு வின்சென்ட் தே பவுல் பெண்களுக்கென்று அறப்பணி மகளிர் சபையையும் ஆண்களுக்கென்று ஏழைகளின் பணியாளர் சபையையும் தோற்றுவித்தார். இச்சபைகளின் மூலமாக வின்சென்ட் தே பவுல் ஆற்றிய பணிகள் ஏராளம். எப்போதும் சிலுவையை தன்னுடைய கையில் ஏந்தியிருக்கும் வின்சென்ட் தே பவுல் இந்த சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவின் துணையால் எப்படிப்பட்ட பணிகளையும் செய்ய முடியும் என்று குறிப்பிடுவார். இப்படி ஏழைகளில் சிரிப்பில் இறைவனை கண்டு அவர்களுக்கு தொண்டு வந்த வின்சென்ட் தே பவுல் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபதாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் நாள் இந்த மண்ணுலக வாழ்வை துறந்தார். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு இவருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. திருச்சபையில் நடைபெறும் இரக்க செயல்களுக்காக பாதுகாவலராக விளங்கும் தூய வின்சென்ட் தே பவுலின் விழாவை கொண்டாடும் இன்று அவரிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என சிந்தித்து பார்த்து நிறைவு செய்வோம். வின்சென்ட் தே பவுல் மக்களுக்கு பணி செய்வதில் கண்ணும் கருத்துமாய் செயல்பட்டார். குறிப்பாக ஏழை எளியவர், அனாதைகள், கைவிடப்பட்டோர் இவர்களுடைய வாழ்வு ஏற்றம் காண தன்னுடைய வாழ்வு முழுவதையும் அர்ப்பணித்தார். ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை பிரான்சில் நடைபெற்ற உள்நாட்டு கலவரத்தில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டார்கள். ஏராளமான பேர் தங்களுடைய வீடுகளையும் உறவுகளையும் இழந்து தவித்தார்கள். அத்தகைய தருணத்தில் மக்களுக்கு உணவு கொடுப்பதிலிருந்து மற்ற தேவைகளை பூர்த்தி செய்வது வரை வின்சென்ட் தே பவுல் பேருதவியாக இருந்தார். ஆகவே நாமும் ஏழை எளிய மக்களோடு இணைந்து அவர்களின் வாழ்வு ஒரு சிறு மாற்றத்தை அவர்களுக்கு கொணர நாமும் நம்மளால் இயன்ற உதவிகளையும் இறை சித்தங்களையும் இறைவனோடு ஜெபித்து செய்வோம். அதன் வழியாக நிறை வாழ்வை பெறுவோம். ஆமென்.